வணக்கம். வீடு அப்படிங்கிறது நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க விரும்புகிற ஒரு இடம். கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்கள் எங்கே அதிகம் இருக்கும்னு கேட்டால் பலரும் கழிப்பறையை தான் கை காட்டுவாங்க. ஆனால் சமீபத்திய ஆய்வறிக்கை ஒன்று நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் புதைந்து உறங்குற தலையணையில் தான் கழிப்பறையை விட அதிகமான பாக்டீரியாக்கள் இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஸ்லீப் அறக்கட்டளை வெளியிட்ட இந்த அறிக்கை பலரையும் வாயடைக்க வச்சிருக்கு அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு வாரம் பயன்படுத்தப்பட்ட தலையணையில் கழிப்பறை இருக்கையை விட அதிக கிருமிகள் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. நாம் தூங்கும் படுக்கை, விரிப்புகள், தலையணைகள் போன்றவற்றை வாரந்தோறும் மாற்றி துவைக்கிறது அவசியம்னு நிபுணர்கள் வலியுறுத்துகிறாங்க. இல்லை அப்படின்னா அவற்றில் பாக்டீரியாக்கள் பெருகி நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடும். ஒரு மாதத்திற்கு தலையணையை சுத்தம் செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு சதுர அங்குலத்திலும் மில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள் உருவாகிடும் அப்படின்னு அந்த அறிக்கை எச்சரிக்குது. இந்த பாக்டீரியாக்களில் பல்வேறு தீங்கு விளைவிக்கிற கிருமிகள் அடங்கியிருக்கு. இவை நம்ம உடம்புல புகுந்தா ஒவ்வாமை, தோலரிப்பு, முகப்பரு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம். தலையணை உறைகளில் வியர்வை, எண்ணெய் மற்றும் இறந்த சரும செல்கள் படிகிறதுனால பாக்டீரியாக்களுக்கு இனப்பெருக்கம் செய்வதற்கு ஏற்ற சூழல் உருவாகுது. இதனால் அரிக்கும் தோல் அலர்ஜி, சொறி போன்ற தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அசுத்தமான தலையணைகளை பயன்படுத்துவது சுவாச பிரச்சனைகளையும் அதிகரிக்கலாம். ஆஸ்துமா போன்ற நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் ஆபத்தானது. தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் பாக்டீரியாக்கள் நிறைந்த தலையணைகளால் தீவிரமடையக்கூடும். முகப்பரு இருக்கிறவங்க சுத்தமில்லாத தலையணைகளில் படுக்கும்போது பாக்டீரியாக்கள் சருமத்தில் ஊடுருவி கடுமையான தொற்றுக்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலையணை உறைகள் மற்றும் படுக்கை விரிப்புகளை நீண்ட நாட்களுக்கு சுத்தம் செய்யாமல் இருந்தோன்னா அதில் கருப்பு நிறத்தில் அழுக்கு படிஞ்சிடும். இது மிகவும் ஆபத்தானது. துவைக்காத தலையணைகள் நல்ல தூக்கத்தையும் கெடுத்துடும். சுகாதாரமற்ற படுக்கை சூழல் பல்வேறு உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் உங்கள் தலையணைகளை தவறாமல் சுத்தம் செஞ்சு பயன்படுத்துறது நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் முக்கியம். வாரந்தோறும் தலையணை உறைகளை மாற்றுவதும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தலையணையை முழுமையாக சுத்தம் செய்வதோ அல்லது மாற்றுவதோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.